விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து நல்லாப்பாளையம், அன்னியூர், மேல்காரணை ஆகிய இடங்களில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டங்களில் பாமக நிறுவனர் ராமதாஸ் கலந்து கொண்டு வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது சாராயச்சாவுகளை தடுக்க ஒரே தீர்வு பூரண மதுவிலக்குதான் என்றும் அதை உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் கூறினார். இடஒதுக்கீடு கேட்டு ஏழு நாட்கள் தொடர் மறியல் போராட்டம் நடத்திய போது இருபத்தி ஓரு பேரை சுட்டுக் கொன்றனர் என்றும் அதன் பிறகு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு வாங்கி அடுத்த தலைமுறையை படிக்க வைத்தோம் என்றும் கூறினார். தற்போது பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்காக போராடி கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் கூறினார்.
அந்த மக்களுடைய பிள்ளைகள், பேரன் பேத்திகள் எல்லாம் படிக்க வேண்டும், டாக்டராக வேண்டும், இன்ஜினியராக வேண்டும், விஞ்ஞானியாக வேண்டும் என்பதற்காக நாற்பத்தைந்து ஆண்டுகாலமாக போராடி வருகிறேன். இன்றும் போராடுகிறேன், இன்றும் போராடுகிறேன். ஏழு நாள் சாலை மறியல், ஏழு நாள் தப்பி ஒரு வண்டி கூட போகவில்லை, ஒரு வண்டி போகல. ஏழு நாள் பொறுத்து அதுக்கு மேலே தமிழ்நாடு தாங்காதுன்ற அந்த கருணை உள்ளம் எனக்கு. அதனால் போதும்பா நிறுத்திருங்கோ அப்படின்னு. இப்படி ஏழு நாள் சாலை மறியல். அப்பொழுதுதான் இருபத்தி ஓரு உயிர் உயிர்களை சுட்டு கொன்றார்கள். அந்த எட்டு பேரை சுட்டு கொன்று இருபது சதவீதம் வாங்கி அதிலே இப்பொழுது நீங்கள் எல்லாம் உங்களுடைய பேரன் பேத்திகள் குழந்தைகள் எல்லாம் எம்பிசி என்று படிக்கிறீர்கள். அதிலே பத்து புள்ளி அஞ்சு கொடுப்பதற்கு கொடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.